அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் விலகணும், பணவரவு அதிகரிக்கணும், எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பண கஷ்டம் ஏற்படக்கூடாது அப்படிங்கும் பொழுது இன்றைய தினம் வந்து அமாவாசை திதிங்க. இந்த நாள் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குது. அதாவது குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது வரவே வராதுங்க. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னா செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே அதுக்கு வந்து பலன் அதிகம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் குறிப்பாக குரு பகவானுக்குரிய தினமாக இருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை நாளில் அமாவாசை வந்திருக்கிறதுனால பணவரவு வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் தாங்க அமாவாசை திதி இருக்குது. நீங்கள் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்கள் ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணி, அப்படி இல்லைன்னா காட்டன் துணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட மஞ்சள் துணி இல்லை அப்படிங்கும் பொழுது நீங்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து கொஞ்சம் சதுரமாக எடுத்துகிட்டு நீங்கள் மஞ்சளில் வந்து நனைச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மஞ்சள் துணியில் வந்து நீங்கள் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் வச்சுக்கணும். அஞ்சு மிளகு வந்து கருமிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொட்டு தங்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தங்கத்தை வந்து இந்த பொருளோடு சேர்த்து நீங்கள் வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இதை அப்படியே ஒரு முடிச்சாக நீங்கள் கட்டி அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வையுங்க. இந்த மாலை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமா உங்களுடைய குலதெய்வம், இன்றைக்கி நாள் அப்படிங்கிறதுனால குபேர பகவான், குரு பகவான் இவங்களை எல்லாம் நினச்சிட்டு மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை எல்லாமே விலகணும், உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு கஷ்ட நிலையிலையுமே உங்களுக்கு வந்து பண கஷ்டம் அப்படின்றது ஏற்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பணத்து சார்ந்து வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வெளிப்புறமாக நீங்கள் வந்து இந்த முடிச்சை வந்து நீங்கள் கட்டி வச்சுடுங்க. இந்த முடிச்சை வந்து நீங்கள் வீட்டில் மட்டும்தான் கட்டணுமா அப்படிங்கிறது இல்லைங்க. இப்போ நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே செய்யலாம். இல்லைங்க நாங்கள் சொந்த தொழில் தான் செய்கிறோம், ஆனால் வாடகைக்கு தான் எடுத்து வச்சுருக்குறோம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த இடத்துலையும் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பணவரவு அதிகரிக்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். எந்தெந்த வழியில் வந்து உங்களுக்கு பணம் வந்து தடைப்பட்டு இருக்குதோ அது எல்லாமே விலகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு மாத அமாவாசை நாள்லேயுமே இந்த மூட்டையை வந்து நீங்கள் மாற்றி புதுசாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மூட்டையை வந்து நிலைவாசல் படியில் கட்டிட்டு நீங்கள் மறுபடியும் சாம்பிராணி தூபம் அப்படி இல்லைன்னா ஊதுபத்தி தூபம் காட்டி நீங்கள் இந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த பொருளை வந்து நீங்கள் எப்படி அடுத்த மாதம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த கல் உப்பை வந்து எடுத்து நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இந்த துணியை வந்து நீங்கள் மறுபடியும் சுத்தம் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த காசும் தங்கத்தை மட்டும் நீங்கள் சுத்தம் செய்யாமல் அப்படியே உபயோகப்படுத்திக்கோங்க. இப்படி செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து முழு மனதோட நம்பிக்கையோடு செஞ்சு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் விலகி பணவரவு வந்து அதிகரிக்குங்க. இதனால் வந்து நீங்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நிச்சயம் வாழ முடியும். இந்த பரிகாரத்தை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.